கதிரேசன், 5 ஸ்டார் கதிரேசன் ஒரு ப்ரொடியூசர் இருப்பார், உங்களுக்கு தெரியும். இந்த பொல்லாதவன் பண்ணவர், நையாண்டி எல்லாம் பண்ணார்.
நையாண்டி படம்.
அவர் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் செயலராக இருக்கார் இப்போ. அப்போ நையாண்டி சரியாக போகாத பட்சத்தில் அவர் ஒரு படம் பண்ணி தரேன் அப்படிங்கிற, சினிமாவில் அவர் ஒரு படம் போகலன்னா இன்னொரு படம் பண்ணி தருவாங்க, எனக்கு பண்ணி கொடுங்க, எனக்கு லாஸாக இருக்குது, படம் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாரு. அட்வான்ஸும் கொடுத்துருக்காரு அந்த படத்துக்கு. இப்போ என்னன்னா, நான் அன்னைக்கு வாங்குற சம்பளம் வேறு, அன்னைக்கு வாங்குற சம்பளம் வேறு. அப்போ அந்த வாங்கின அட்வான்ஸை கொடுத்துறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் போட்டு கேட்குறாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் பெருசாக இருக்குது. இந்த பஞ்சாயத்து வந்து என்ன பண்ணுறாருன்னா, நான் இப்போ தயாரிப்பாளர் சங்கம் செயலராக இருக்கிறனால பெப்சிக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாரு, ரெட் கார்டு போடுங்க, இவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதீங்க, எனக்கு படம் பண்ணாமல் வேறு வேறு படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு.
பராசக்தி படத்துலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அது என்ன சார் பராசக்தி படம்?
அந்த படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபா வரைக்கும் ஸ்ரீலங்காவில் செட்டில் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் சுதா கொங்கரா மற்றவங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து பிடுங்கி வச்சிருக்காங்க. செட்டில்மெண்ட் பண்ண பிறகு தான் அவங்க ரிலீஸ் ஆகி வர முடியும். ஏற்கனவே கோட் படத்துக்கு இது மாதிரி ஒரு அமௌண்ட் பெண்டிங் வச்சுட்டு போயிட்டாங்க. அதனால ஸ்ரீலங்காவில் ஒரு சிக்கல் இருக்குது, அதனால வர முடியாமல் இருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் போயிட்டு இருக்கு.
இது என்ன சார் அந்த 1 to 1 agreement என்ன? அதை ஏன் வந்து தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஏன் பெப்சி கூட போடாம இருக்கிறாங்க? அதுக்கு என்ன காரணம்?
இல்லை, எப்படின்னா ஒரு படம் ஆரம்பிக்கிறப்ப அந்த தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து ஒரு இந்த படம் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோங்கிற ஒரு பெப்சிக்கு ஒரு லெட்டர் ஒன்று போவோம். அதாவது அது பெப்சிங்கிறது தொழிலாளர் யூனியன், தயாரிப்பாளர் சங்கம் வந்து ப்ரொடியூசர் யூனியன்.
யூனியன்.
இந்த ரெண்டு பேத்துக்குள்ள இந்த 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 படத்துக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்கிற மாதிரி ஒரு 1 to 1 agreement போடுவாங்க. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, தயாரிப்பாளர் சங்கமே 3 இருக்கு.
வணக்கம். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளருக்கும் பெப்சி தொழிலாளர் முன்னேற்ற கழகத்துக்கும் இடையே ஒரு உட்டல் முரசல் ஓடிட்டுருக்கு. சிம்பு, தனுஷ், விஷால் அவர்கள் படங்களுக்கு ரெட் கார்டு வேலை செய்யக்கூடாதுங்கிற பல கட்டளைகள் போயிட்டுருக்கு. ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுமா இல்லையாங்கிறது தெரியலை. தக் லைஃப் பல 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 பிரச்சனைகளுக்கு நாம் இன்றைய சுபீர் அவர்களிடம் திருவாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கல.
சார், தனுஷ் அவர்களுக்கு என்ன பிரச்சனை? தனுஷ் இட்லி கடை என்னதான் சார் பிரச்சனை?
இல்லை, இட்லி கடைக்கு பிரச்சனை இல்லை, இட்லி கடைக்குள்ள பிரச்சனை இருக்குது, இட்லி கடைக்கு வெளியிலையும் பிரச்சனை இருக்குது. ஆக்சுவலாக அந்த படம் வந்து ஏப்ரல் இந்த 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த படம் குட் பை அக்லி வரதுனால தள்ளி போச்சு. படத்துலேயும் ஒரு 30% ஒர்க் இருக்குது. நித்யா மேனனுக்கும் அவருக்கும் சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்துச்சு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு. அப்புறம்லாம் சரி கட்டி இப்போ அந்த படத்தை முடிச்சிட்டாங்க. இப்போ இந்த பண்ண இவர் வந்து கதிரேசன், 5 ஸ்டார் கதிரேசன் ஒரு ப்ரொடியூசர் இருப்பார், உங்களுக்கு தெரியும். இந்த பொல்லாதவன் பண்ணவர், நையாண்டி எல்லாம் பண்ணார்.
நையாண்டி படம்.
அவர் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் செயலராக இருக்கார் இப்போ. அப்போ நையாண்டி சரியாக போகாத பட்சத்தில் அவர் ஒரு படம் பண்ணி தரேன் அப்படிங்கிற, சினிமாவில் அவர் ஒரு படம் போகலன்னா இன்னொரு படம் பண்ணி தருவாங்கன்னு. அது கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அப்போ சம்பளம் வந்து 15 கோடி ரூபா. அப்போ ஃபர்ஸ்ட் காப்பியே அதிகபட்சமாக 40 கோடி 45 கோடி தான் அவருடைய பட்ஜெட்டே மொத்த படத்துக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து தனுஷினுடைய சம்பளம் 50 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்குது. அவர் ஃபர்ஸ்ட் காப்பி பேசிஸ்லாம் வாங்குறாரு. 100 கோடி ரூபா கொடுங்க, நானே நடிச்சு நானே டைரக்ட் பண்ணி படத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் படம் பண்ணுங்கன்றாரு. எனக்கு பண்ணி கொடுங்க, எனக்கு லாஸாக இருக்குது, படம் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாரு. அட்வான்ஸும் கொடுத்துருக்காரு அந்த படத்துக்கு. இப்போ என்னன்னா, நான் அன்னைக்கு வாங்குற சம்பளம் வேற, அன்னைக்கு வாங்குற சம்பளம் வேற. அப்போ அந்த வாங்கின அட்வான்ஸை கொடுத்துறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் போட்டு கேட்குறாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட் பெருசாக இருக்குது. இந்த பஞ்சாயத்து வந்து என்ன பண்ணுறாருன்னா, நான் இப்போ தயாரிப்பாளர் சங்கம் செயலாளர் இருக்கிறனால பெப்சிக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாரு, ரெட் கார்டு போடுங்க, இவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதீங்க, எனக்கு படம் பண்ணாமல் வேற வேறு படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. அவங்க எப்படி கொடுப்பாங்க? அவர் ஆல்ரெடி ஒரு எக்ஸ்டாப்ளிஷான ஹீரோவாக இருக்கிறாரு. அது வந்து இந்த இட்லி கடை ஆரம்பிக்கிறப்பே பிரச்சனை வந்துச்சு, இந்த படம் ஷூட்டிங் போகக்கூடாதுன்னு. அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த பிரச்சனையை முடிக்கலான்னு தனுஷ் ஒரு அமௌண்ட் கொடுத்து செட்டில் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கார். ஆனால் இவர் கேட்குற அமௌண்ட் ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. இந்த ரெண்டு பார்க்கிங்கில் தான் வந்து ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதனால் இட்லி கடை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு போடுறாங்க. இப்போ பெப்சி செயலாளராக இருக்கக்கூடிய ஆர்கே செல்வமணிக்கு இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அவர் இந்த ரெட் கார்டும் போட முடியாது, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. சினிமாவில் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சர்வசாதாரணம் நடக்கும். முதல்ல தயாரிப்பாளர் சங்கம் மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே ஆச்சுன்னா இந்த பஞ்சாயத்து தான் நடக்கும். டைரக்டருக்கு ஹீரோக்கு உள்ள டிஸ்ட்ரிபியூட்டர், டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கு உள்ள பிரச்சனைகள் நடக்கும். இது ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கும். அது இவ்வளோ நாள் விட்டது. இன்னைக்கு தனுஷ் ஒரு பெரிய உயரத்தில் இருக்காரு, இவர் தயாரிப்பாளர் சங்கத்தில் நிர்வாகத்தில் இருக்கிறாரு. அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான ஒரு இஷ்யூவாக போயிட்டு இருக்கு. இப்போ அதை சுமூகமாக பேசி முடிச்சிருவாங்க, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. தனுஷ்க்கு வரிசையாக படங்கள் இருக்கு, அது சிக்கலாயிடக்கூடாதுன்றதுக்காக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இட்லி கடையை டார்கெட் பண்ணுறாங்க, ஒரு பெரிய ப்ராஜெக்ட் படம், அதை ரிலீஸ் பண்ணக்கூடாது, அவங்களாவது ஏதாவது செட்டில் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு பேசுகிறாங்க. பட் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, அநேகமாக பேசி முடிச்சிருவாங்க.
திரு செல்வமணி அவர்கள் கூறுகையில் வந்து டான் பிக்சர்ஸ் வந்து தனுஷ் அவர்கள் வந்து ஒரு டேட் கொடுத்துருக்காரு, அந்த மேலிடத்தினால தான் இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யார் சார் அந்த Don Picture?
Don Pictures Akash Bhaskaran. Akash Bhaskaran யாருன்னா கெவின் கேர் சி.கே. ரங்கநாதன் தெரியும். ஒன்றும் ரொம்ப சுற்றி வளர்ச்சி பேசாட்டி ஓப்பனாக சொல்லணும்னா கூட நம்ம இவர் மூக்கா முத்துவுடைய ரங்கநாதனுடைய மகளை தான் கட்டியிருக்காரு. அப்படிங்கும்போது விக்ரம் இருக்கார், நடிகர் விக்ரமுடைய விக்ரம் எல்லாரும் விக்ரம் ஆகாஷ் பாஸ்கரன் எல்லாம் ஒரே வீட்டில் திருமணம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய பேக்ரவுண்ட் உள்ள ஒரு ஃபேமிலி. இது கெவின் கேர் தெரியுங்களா? கெவின் கேர் மாதிரி பெரிய இண்டஸ்ட்ரி உள்ள பண்ணுறாங்க.
ஆமாம், கேள்வி நேச்சுரல்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க.
அந்த ஃபேமிலியில் திருமணம் பண்ணியிருக்காரு. ஒரு அசிஸ்டன்ட் இருந்தவர் தான், திடீர்னு ப்ரொடியூசர் ஆகி இன்னைக்கு ஒரு பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காரு. தமிழில் முக்கியமான படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால ஒரு பெரிய பெரிய பேக்ரவுண்ட் இருக்கு பின்னாடி, அவங்க வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த படத்தை பண்ண ஏன் இதுக்கு முன்னாடி பண்ணலங்கிறதான் இப்போ கேள்வி. இப்போ நான் கதிரேசனுடைய பிரச்சனை தான் வரிசையாக ஒரு நாள் போயிட்டு இருக்கு, 10 வருஷம் 11 வருஷம் பேசிட்டு இருக்கு. கரெக்டாக இட்லி கடையை டார்கெட் பண்ணால் அவங்க ஏதாவது பேசி முடிச்சிருவாங்கன்றதான் அவங்க சைட்ல இருந்து பார்க்கறது. தனுஷ் இதுக்கு முன்னாடி பேச்சுவார்த்தையில் நடந்திருக்கு, பல முறை பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இந்த லாங் கேப்புங்கிறப்ப அன்னைக்கு சொன்ன சம்பளம், அன்னைக்கு சொன்ன பிஸ்னஸ் வேற, இன்னைக்கு உள்ள விஷயங்கள் வேற. இந்த ரெண்டுக்குள்ள தான் இப்போ பிரச்சனை போயிட்டு இருக்கு.
சிம்பு, தனுஷ், விஷால் இவங்க 3 பேரையும் வந்து பிரச்சனை சுற்றி சுற்றி வலம் வர்றதுக்கு என்ன சார் காரணம்?
இல்லை, சிம்புவை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிச்சிட்டார். இப்போ நம்ம இந்த தக் லைஃப்லாம் முடிஞ்சிருச்சு, தக் லைஃப்லாம் படமே முடிஞ்சிருச்சு.
தக் லைஃப் கூட
அவங்க டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி பண்ண படம் ட்ரிபிள் என் பாதிக் பண்ண படத்துக்கு வாங்கினா அந்த மைக்கேல் ராயப்பனுக்கும் அவருக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. அதை பேச்சுவார்த்தைகள்ல முடிச்சார். இது சிம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு பேசி முடிச்சிட்டார். விஷால் வந்து லைக்காவில் வாங்கின ஒரு பிரச்சனை, ஃபினான்ஸ் வாங்கின பிரச்சனை, அது கேஸ் போச்சு. அந்த பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. லைக்காவே ஒரு ஆல்மோஸ்ட் அவங்க முடிச்சிட்டாங்கன்னா அது சிம்பு விஷாலுக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த தனுஷ் பிரச்சனை மட்டும்தான் போயிட்டு இருக்கு, அதையும் பேசி முடிச்சிடுவாங்க. இதுக்கிட்ட கமல்ஹாசன் ஒரு பிரச்சனை இருக்கு.
உத்தம வில்லனுக்கு பதிலாக ஒரு படம் பண்ணி தர்றதாக ஒரு பஞ்சாயத்து ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு.
லிங்குசாமிட்டார்.
அந்த பஞ்சாயத்தும் பெண்டிங்ல இருக்கு. சினிமாவில் இது வந்து சர்வசாதாரணம் தான். இது என்னன்னா மனசு வச்சு இறங்கி வரணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹீரோஸ்க்கு அந்த இது இல்லை. விஜயகாந்த் மாதிரியான ஆட்களாக இருந்தாருன்னா இந்நேரம் படம் பண்ணியிருப்பாரு, ராமராஜன் மாதிரியான ஆட்களாக இருந்தால் இந்நேரம் படம் பண்ணியிருப்பாங்கலாம். அந்த காலத்தில் தயாரிப்பாளரையும் டைரக்டர்ஸையும் மதிச்சாங்க. பாரதிராஜா அவர்கள் கடைசி காலம் வரை அந்த எஸ் ஏ ராஜுக்கு முதலாளின்னு தான் கூப்பிட்டார். வஞ்சி அருணாச்சலம் வந்து கடைசி வரைக்கும் வஞ்சி அருணாச்சலம் வந்தாருன்னா இளையராஜா ஒன்றா உட்கார மாட்டார். கடைசி அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த மரியாதை வச்சிருந்தாங்க. இப்போ தன்னை அறிமுகப்படுத்தினவங்க, தன்னை வச்சு படம் பண்ணவங்கள வந்து பணம் கொடுக்குறவங்கள முதலாளின்னு மதிச்சாங்க. டைரக்டரை வந்து அவர் கேப்டன் மதிச்சாங்க. நீங்கள் எல்லாம் மாறி போச்சு. நீங்கள் நடிகர்கள் கையில் சினிமா போயிடுச்சு. டேட் கிடைச்சா போதும், நீங்கள் சொல்கிற படத்தை எடுங்க, அந்த ஹீரோவுக்கு கதை பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு நோக்கி, அது ஒரு திசையை நோக்கி போயிட்டு இருக்கு. அது வந்து அவங்க ஒன்றும் அதை வந்து புரியாமல் இருக்கிறாங்க.
திரு செல்வமணி அவர்கள் கூறுகையில் வந்து 1-to-1 agreement வந்து எங்களுக்கு வந்து போடாமல் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் ஆரம்பித்த உடனே தான் பெப்சி மாதிரி இன்னொரு இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, இன்னொரு சங்கத்தை ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நேற்று கூட அறிக்கை விட்டிருந்தார். அவர் பேட்டியும் கொடுத்துருக்காரு. இது என்ன சார் அந்த 1-to-1 agreement என்ன? அதை ஏன் வந்து தயாரிப்பாளர் சங்கம் வந்து ஏன் பெப்சி கூட போடாமல் இருக்கிறாங்க? அதுக்கு என்ன காரணம்?
இல்லை எப்படின்னா ஒரு படம் ஆரம்பிக்கிறப்ப அந்த தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து ஒரு இந்த படம் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோங்கிற ஒரு பெப்சிக்கு ஒரு லெட்டர் ஒன்று போகும். அதாவது அது பெப்சிங்கிறது தொழிலாளர் யூனியன், தயாரிப்பாளர் சங்கம் வந்து ப்ரொடியூசர் யூனியன்.
யூனியன்
இந்த ரெண்டு பேத்துக்குள்ள இந்த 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 படத்துக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்கிற மாதிரி ஒரு ஒன்று அக்ரிமெண்ட் போடுவாங்க. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா தயாரிப்பாளர் சங்கமே 3 இருக்கு.
நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்,
நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் ஒன்று இருக்கு, தயாரிப்பாளர் சங்கம் ஒன்று இருக்கு, தென்னிந்திய திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், சவுத் இந்தியன் ஃபிலிம் சேம்பர் இருக்கு.
தென்னிந்திய தயார்
இத்தனை சங்கம் இருக்கு. யார் இதில் கண்ட்ரோல் பண்றது? பெப்சி மட்டும்தான் 24 கிராஃப்ட் இருக்கு, ஒரே அமைப்பாக இருக்கு. இப்போ இந்த அமைப்புகளுக்கு அந்த அமைப்புகளுக்கு எங்கே போகிறது? முந்தியெல்லாம் என்னன்னா ஒரு படம் நீங்கள் சென்சாருக்கு போகிறதுக்கு முன்னாடி ப்ரொடியூசர் கவுன்சில் லெட்டர் வாங்கணும், என்ஓசி வாங்கணும், இப்போ லேபில் என்ஓசி வாங்கணும், ரெண்டும் அட்டாச் பண்ணி தான் வாங்க முடியும். இன்னைக்கு டிஜிட்டல் ஆயிடுச்சு. இன்னைக்கு யார் படம் எடுக்கிறா, எங்கே எடுக்கிறாங்க, ஒரு 10,000 இருந்ததுன்னா கொண்டு போய் ஏதாவது ஒரு யூனியனில் மெம்பர் ஆகிட்டு ஒரு ப்ரொடியூசர் ஆயிடலாம். அதுக்கு ஒரு வரைமுறை கிடையாது. இப்படி ஒரு சிக்கல் போயிட்டு இருக்கு. இப்போ இது எப்படி வந்து கோஆர்டினேட் பண்ணுறது, எப்படி கனெக்ட் பண்ணுறது, இப்போ எந்த சங்கத்தோட இவங்க கனெக்டாக இருப்பாங்க? இது என்ன செய்யணும் அப்படின்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கணும். இதுக்கிடையில ஆர்கே செல்வமணி மேலே சில இது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த நம்ம பையனூர்ல ஜெயலலிதா அம்மையா இருக்கிறப்ப கொடுத்த இடம் வந்து அதை வந்து இவர் ஷூட்டிங் வாடகைக்கு விடுறாரு, ஒன்றும் அந்த பில்டிங் கட்டாமல் இருக்கு, அது சில விஷயங்களுக்கு பயன்படுத்துறாரு, அவர் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இடம் அலிகேஷன் சொல்லலாம்.
இது வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இது என்னன்னா அது சினிமாவில் இருக்கக்கூடிய மத்தியஸ்தர்கள் செய்யக்கூடிய பெரிய மனிதர்கள் வந்து என்ன செய்யணும்னா இந்த பிரச்சனையை கையில் எடுக்கணும். பட் அவங்க எல்லாமே வந்து யாருக்கு நமக்கு எதுக்கு தேவையாங்கிற மாதிரி ஒதுங்கி ஒதுங்கி போறாங்க.
இல்லை, அவர் குறிப்பிட்ட சொல்லும்போது மூத்த நடிகர்கள் இதில் கலந்துக்கிடலை, எதையுமே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லி வருத்தப்பட்டுட்டார்.
ஆமா, மூத்த நடிகர்கள் மட்டும் கிடையாது சார், மூத்த நடிகர்கள், மூத்த இயக்குனர்கள், பாரதிராஜா இருந்தாருன்னா அவர் சொன்னதை கேட்பாங்க.
யாருமே
பட் அவரும் இன்னைக்கு ரொம்ப ஆக்டிவாக உடம்பு முடியாமல் இருக்காரு.
கண்டிப்பாக.
அவர்லாம் இருந்தாருன்னா இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியிருப்பாரு. விஜயகாந்த் இல்லை, இவங்கெல்லாம் இல்லாமல் போனது சினிமாவுக்கு ஒரு பெரிய இலக்கு. புதுசு புதுசாக ஆட்கள் வந்துட்டாங்க, அவங்களுக்கு பல பேருக்கு சினிமா தெரியல. சில கார்பரேட் கம்பெனி வந்துச்சு, கார்பரேட் கம்பெனிக்கு சினிமானு என்னன்னு சுத்தமாக தெரியாது. அப்படிங்கும்போது பல சிக்கல் இருக்கு. இதை வந்து சினிமாவில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் தான் இதை பேசி சால்வ் பண்ணணும்.
இடையில ஒரு பரபரப்பு நியூஸ் கேள்விப்பட்டோம் சார். பராசக்தி படத்துலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அது என்ன சார் பராசக்தி படத்துல பிரச்சனை?
பராசக்தி படம் வந்து ஆல்ரெடி புறநானூறுன்னு சொல்லிட்டு சூர்யா நம்ம சூர்யா வச்சு ஆரம்பிக்கப்பட்ட படம். அவரே தயாரிக்கிற படம். சுதா கொங்கரா டைரக்ட் பண்ணி சூர்யா நடிக்கிறதாக இருந்துச்சு. அது வந்து படம் ஷூட்டிங்குக்கு யூனிட்லாம் போயிடுச்சு மதுரைக்கு. அதுக்கு முன்னாடி படத்தை வந்து அவங்க வந்து ரெண்டு பேருக்குள்ள சின்ன கருத்து வேறுபாடு ட்ராப் ஆயிடுச்சு. அந்த கதையை எடுத்துக்கிட்டு தான் பல பேர்கிட்ட போச்சு. சிம்புட்ட போச்சு, தனுஷ்ட போச்சு, கடைசியில் சிவகார்த்திகேயன் போச்சு. சிவகார்த்திகேயன் டான் பிக்சர்ஸோட சேர்ந்து ரெண்டு பேரும் அந்த படத்தை பண்ணுறாங்க. படம் ஒரு ஷெட்யூல் இங்கே சென்னையில் பண்ணாங்க, ஒரு ஷெட்யூல் வந்து அண்ணாமலை, சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பண்ணாங்க. அப்போ இன்னொரு ஷெட்யூல் வந்து ஸ்ரீலங்காவில் பண்ணாங்க. ஸ்ரீலங்காவில் ஒரு 20 நாள் 25 நாள் பண்ணாங்க. அப்போ என்னென்னா ஒரு ஷூட்டிங் முடிஞ்சு பேக் பண்ணி மற்ற ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்லாம் வந்துட்டாங்க. டேரக்டர், எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர், மற்ற ஆட்கள் வரல. அங்கே அப்படியே ஹோல்டில் இருக்காங்க. என்ன ஆச்சுன்னா இப்போ இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு தகவல் போகுதுன்னா அந்த படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபா வரைக்கும் ஸ்ரீலங்காவில் செட்டில் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் சுதா கொங்கரா மற்றவங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து பிடுங்கி வச்சிருக்காங்க. செட்டில்மெண்ட் பண்ண பிறகு தான் அவங்க ரிலீஸ் ஆகி வர முடியும். ஏற்கனவே கோட் படத்துக்கு இது மாதிரி ஒரு அமௌண்ட் பெண்டிங் வச்சுட்டு போயிட்டாங்க. அதனால ஸ்ரீலங்காவில் ஒரு சிக்கல் இருக்குது, அதனால வர முடியாமல் இருக்கிறாங்கன்னு ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. இது நம்புறதா நம்புறதா வேணாமாங்கிறது. ஏன்னா டான் பிக்சர்ஸ் வந்து இன்னைக்கு பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. 10 கோடி ரூபாங்கிறது பெரிய விஷயம் கிடையாது, செட்டில் பண்ணிடுவாங்க. 10 கோடி ரூபாங்கிறதே கொஞ்சம் அதிகமாக தான் தோணுது. ஆனால் இப்போ வரைக்கும் அவங்க வரல, அங்கே தான் இருக்கிறாங்க. இப்போ அதான் மேலும் மேலும் சந்தேகமாக இருக்குது. இந்த பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல்.
இது ஆளுங்கட்சியோட தலையீடு எதுவும் இருக்கா சார் இந்த பிரச்சனையிலையோ சரி, இந்த பிரச்சனையை கையாண்ட விதத்திலையோ ஆளுங்கட்சியோட தலையீடு? ஏன்னா ஒரு சங்கம் வந்து ரெண்டா உடையுது. ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து தயாரிப்பாளர் சங்கம் தான் அனௌன்ஸ் பண்றாங்க. அதுல இருக்க செயலாளர் தான் அனௌன்ஸ் பண்றாரு. புதுசா நாங்கள் பெப்சி மாதிரி ஒரு ஒரு தொழிலாளர் சங்கத்தை உருவாக்க போறோம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றாங்க. நேற்று வந்து லாயர் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதான் ஒரு குழப்பம் ஆளுங்கட்சியால இது குழப்பங்கள்.
இல்லை, ஆளுங்கட்சி குழப்பம்னா இந்த அரசியல் மாற்றங்கள் வர்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு தரப்புலையுமே ஆள் இருப்பாங்க. அதை தனக்கு அந்த உள்ள நேரடியாக ஒரு அரசாங்கம் வந்து ஒரு சினிமாங்கிற ஒரு சின்ன இண்டஸ்ட்ரிக்குள்ளே உட்காந்து அதில் நடக்கக்கூடிய பிரச்சனையை தலையிட மாட்டாங்க. ஆனால் அங்கே சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்க ஆட்கள் வந்து ஏதாவது ஆதரவாளராக இருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் திமுக ஃபேவராக சில பேர் நடிகர் டெக்னீஷியன் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அதிமுக வர மாறி மாறி இருப்பாங்க. அப்போ தனக்கு நெருக்கமாகிறத காமிச்சிட்டு அவங்க சில வேலைகளை பண்ணுவாங்க. இது உண்மையிலேயே அதிமுக திமுக மேலே ஆட்சியில் இருக்கப்ப அவங்களுக்கு தெரியாது. அவர்கள் இதை பயன்படுத்திட்டு உள்ள வேலை செய்வாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு சேடை வரும். அது ஒரு கட்டத்துக்கு மேலே வெளியில போகிறப்ப தான் நேரடியாக தலையிடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரியான இல்லை. ஆனால் சினிமாவை ரெட் ஜெயண்ட் சினிமா பண்ணுறாங்க, ரெட் ஜெயண்ட் கண்ட்ரோலில் தான் சினிமா இருக்குன்னு சொன்னாலும் கூட அது பெருசாக அதில் இன்வால்வ் ஆகுறது இல்லை.
மிக்க நன்றி சார், உங்க நேரத்தையும் கருத்தை மாற்றி.
நன்றி.